காடு ராம என் ராமனுடைய கலர் வந்து நீளம் அந்த நீளத்தையே தன் தயாரிப்பு தயாரிப்பாளர் கம்பெனி பேரா வைத்துக்கொண்டு கொண்டு இதற்கு வர்ணம் செய்கிறவர்கள் பார்க்கும்போது வேதனை இருக்கிறது அதற்கெல்லாம் இதை கால்வெட்டி சரியான பாடம் புகட்டும் இந்த படத்தில் நான் பணியாற்றதில் மிக பெருமை அடைகிறேன் ஏனென்றால் சமீப காலங்களாக நம்ம தமிழ் தமிழ் திரைப்பட இண்டஸ்ட் இந்த நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் வெளியே நான் நிறைய லாங்குவேஜ் பண்ணிட்டு இருக்கேன் நான் நேற்று கூட ரெண்டு நாள் கூட மாபெரும் தான் வந்தேன் சில சொல்லப்படாத விஷயங்கள் இங்க தான் நடக்குது இருக்கும்போது இயக்குனர் இருக்கும் போது ஒரு படம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் சொல்ல நசுக்கிறாங்க தெரியல பொதுவா இந்த படத்துடைய கதை சோலை சகோதர சோலை ஆன்மோ அவர்கள் அவரும் நாலு தயாரிப்பாளர்கள் முக்கியமா அந்த நாலு தயாரிப்பாளர்கள் நன்றி சொல்லணும் ஏன்னா ஒரு படத்தை எடுக்கணும்னா உண்மையில கண்டிப்பா தில்லு வேணும் அந்த தில்லுக்கு நான் ரொம்ப அது இல்லாம அந்த காடுவெட்டி ஐயா காடுவெட்டியாக எடுத்திருக்கிறார்ல அவர் இந்த படத்தில் வாழ்ந்திருக்கிறார் ஏன்னா குறிப்பாக இந்த படத்தில் ஒரு முதல் இன்ட்ரோடக்ஷன் ஃபைட் நடக்கும்போது எனக்கு மூணு நாள் டயலக்ட்ஸ் சொன்னார் நம்ம சோலை தஸ்தாகுது சோலை அதுக்கு நான் நிறைய கட்சு சொன்னேன் பட் அது சூழ்நிலை நிறைய மலைகள் வந்ததுனால மறுபடியும் பேஷ் பண்ணிக்கலாம் சார் சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் இன்னாலையும் அந்த படத்துக்கு ஒர்க் பண்ண முடியல இல்லைன்னா இன்னும் அந்த இன்ட்ரோடக்ஷன் அது சோலை சார் அந்த டேலக்ட் பேசியிருக்காரு அது இல்லாமல் அந்த படத்தில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லி ஆகணும் எதுக்குன்னா அந்த படம் நான் ஷூட் பண்ணும்போது எல்லாமே எனக்கு தானோடைய ஒரு பெரிய உணர்வு வந்தது ஏன்னால் அந்த ஷூ ஷூட்டிங் சார்ந்த மக்கள் அனைவரும் ஷூட்டிங் பார்க்க வரும்போது அந்த மஞ்சள் பணியில் ஐயா கார்வென்ட் குரு ஐயாவோடைய டாச் புத்தகம் அதாவது ஏற்கனவே அவரை பற்றி நான் இப்போ அவருடன் ஃபீச்சர்லாம் கேட்டிருக்கேன் எந்தவொரு அரசியல்வாதியும் மதிக்க மாட்டார் தான் நான் தன்னுடைய ராஜ்யம் என்று வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மகாந்தவர் அவர் வந்து அவருக்கு இவ்வளவு பெரிய பாலோஸ் இருக்காங்களா சொல்லும்போது போது எனக்கு அது இன்னும் அந்த படத்துல மிகமா நல்ல வேலை செய்யணும் ஒரு ஆர்வம் வந்துச்சு ஏன்னா அந்த கதையில எனக்கு அந்த கதையோட ஒவ்வொரு சுச்சுவேஷன் எனக்கு மிகப்பெரிய உத்தியை கொடுத்துச்சு ஸோ இந்த படத்துக்கு இன்னும் பிரம்மாண்டமா வேலை செய்யணும்னு சொல்லும்போது நானே கிளைமேக்ஸ் நிறைய விஷயங்கள் கொடுத்தேன் ஆனா அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு தயாரிப்பாளர் கொஞ்சம் லாஸ்ட் தான் லாஸ்ட் தானே உங்களுக்கு ஆமா ஏன்னா அவங்க அவங்க இல்லை அவங்க பட்ஜெட்டாக எடுக்கிறாங்க பட்டு கனல் க பேச முடியல கண்ட்ரோலாகி போயிட்டு கண்ட்ரோல் மீறி போயிட்டு இருக்கு ரெயின் அப்படிலாம் இருக்குது ஆனால் எடுத்து எடிட் பண்ணி பார்த்தோம் ரொம்ப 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 சந்தோஷப்பட்டாங்க ரொம்ப ஹாப்பி மறுபடியும் ரெண்டு நாள் பேக்ஸ் ஓகே நான் நம்ம ஸோ மா மாறி முத்துன மேனேஜர் அப்போ நான் கிடைக்க முடியாது சூழ்நிலை இப்போ உதவி வேலை நம்பர் எல்லாம் வேணாம் வந்தால் நீங்கள் வாங்குற பிடிச்சிடலாம் அப்படின்னாங்க ஸோ முக்கியமான இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும் பொதுவாக இப்போ நம்ம பிரதமர் ஐயா ராம ஜென்மபூமி ராமரை பிரதிஷ்டைப்படும் போது உலகத்தில் உள்ள அத்தனை இந்துக்களும் அதாவது மாலை நேரத்தில் சொன்னாங்க சில பேர் மட்டும் மணிக்கு விளக்கேத்து விட்டால் தீவிரவாதி முன்னாடி வித போது போது சொல்லவே மாட்டாங்க வளர்ந்தோன்னு சொல்றாங்க ஆனால் என் ராமனுடைய கலரையே என் ராமனுடைய கலர் வந்து நீளம் அந்த நீளத்தையே தன் தயாரிப்பு தயாரிப்பாளர் கம்பெனி பேரை வைத்துக்கொண்டு கொண்டு இதற்கு வன்மம் செய்கிறவர்கள் பார்க்கும்போது வேதனை இருக்கிறது அதற்கெல்லாம் இந்த கால்வெட்டி சரியான பாடம் புகட்டும் பார்த்துக்கிறேன்